நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய முக ஜோதிடம் மூலமா நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போறக்கூடிய எதிர்காலம் வரைக்கும் துல்லியமா கணித்து சொல்லக்கூடிய ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் Dr.கவி முரளி கிருஷ்ணன் சுவாமிகள்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. நாராயணனை பாடுவோம், வாழ்வில் நலங்கள் அத்தனையும் அடைவோம். நாராயணன் ஒருவனே நமக்கு காவலன், கர்த்தா. அனைவரும் பாடுவோமா? நாராயணனை பாடுவோம், வாழ்வில் நலங்கள் அத்தனையும் பெறுவோம் என்ற எண்ணத்தோடு பாடுகின்றேன். நீங்களும் சேர்ந்து பாடுங்கள், புண்ணிய பலன்களை பெறுங்கள், இதை அனைவருக்கும் பகிருங்கள், ஆனந்தத்தை அடையுங்கள். அதனால் ஏற்படும் புண்ணிய பலனையும் நீங்களே பெறுங்கள். நாராயணனை பாடு அனுதினம் அனுட்சணம் நாராயணனை பாடு. நாராயணனை பாடு அனுதினம் அனுட்சணம் நாராயணனை பாடு. நந்தலாலனை பாடு, நந்தலாலனை பாடு, நம்மாத்ம சொந்த நந்தலாலனை பாடு. நந்தலாலனை பாடு, நம் ஆத்ம சொந்த நந்தலாலனை பாடு. நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஸ்ரீமன்னாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. வேதாந்தனை பாடு, வேதாந்தனை பாடு, வேத வடிவானவனை பாடு. வேதாந்தனை பாடு, வேத வடிவானவனை பாடு.
பகவத்கீதனை பாடு பகவத்கீதனை பாடு பரம்பொருள் பாகவத நாதனை பாடு பரம்பொருள் பாகவத நாதனை பாடு. நாராயணா நமோ நாராயணா நாராயணா ஸ்ரீமன்னாராயணா நாராயணா லக்ஷ்மி நாராயணா நாராயணா லக்ஷ்மி நாராயணா. வைகுண்ட வாசனை பாடு வைகுண்ட வாசனை பாடு ஸ்ரீ வைதேகிநாதனை பாடு. வைகுண்ட வாசனை பாடு ஸ்ரீ வைதேகிநாதனை பாடு. பார்க்கடலனவனை பாடு பார்க்கடலவனை பாடு பார்க்கடல் லக்ஷ்மிநாதனை பாடு பார்க்கடல் லக்ஷ்மிநாதனை பாடு. நாராயணா நமோ நாராயணா நாராயணா ஸ்ரீமன்னாராயணா நாராயணா நமோ நாராயணா நாராயணா லக்ஷ்மி நாராயணா. பக்தியோடு பரவசத்தோடு ஒரு முறை பாடுங்கள். வாழ்க்கையில் பாவங்களை அனைத்தையும் நாராயணன் அழித்து விடுவான். உங்களுக்கு புண்ணிய வாசலான வைகுந்தத்தை திறப்பான். அனைவரும் இன்புற்றிருக்கவே இப்பணி. இந்த பணி சிறப்பென்று கருதினால் அனைவருக்கும் பகிருங்கள். அந்த புண்ணிய பலனை தாங்களும் அடையுங்கள். நமோ நாராயணாய.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.